சென்று நாம் சிறு தெய்வம் சேர்வோம் அல்லோம். நேற்று வரைக்கும் நான் போயிருக்கலாம், இனி இனிமேல் சிறு தெய்வத்தை போய் கும்பிட்ற வேலை எனக்கு இல்லை. அருமையான தொடர், சென்று நாம் சிறு தெய்வம் சேர்வோம் அல்லோம், சிவபெருமான் திருவடியே சேரப்பெற்று. பெருமானுக்கு ஆட்பட்டுட்டீங்கன்னா, இப்போ நமக்கு நிறைய கேள்வியெலாம் இருக்கும். நம்ம இந்த இறை வழிபாட்டுக்கு வரக்கு முன்னாடி நிச்சயமாக நாம் ஏதோ ஒரு வழிபாட்டில் ரொம்ப ஆழமாக இருந்திருப்போம். நம்ம ஊரில் கூடிய மாரியம்மன், காளியம்மன், எல்லை தெய்வங்கள், அதாவது குலதெய்வம், அப்படி பல வழிபாட்டில் தான் இருந்திருப்போம். இப்போ மெல்ல மெல்ல சாமிகிட்ட வந்துட்டோம். இப்போ நம்ம ஒரு சந்தேகம் வருது, அந்த சாமியை போய் கும்பிடலாமா அப்படி ஒரு கேள்விக்கும். கும்பிடக்கூடாது என்பதல்ல, நீங்கள் அப்படி ஒரு கால் கும்பிடாமல் விட்டுட்டா அதனால் தெய்வ குத்தம் வந்துரும்னு பயப்பட வேண்டியதில்லை. நான் அதான் சொல்லலாம். இப்போ நம்ம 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 குலதெய்வம் என்பது கடா வெட்ட சாமின்னு வச்சுக்கோங்களேன். நம்ம ச குலதெய்வம் கடா வெட்ட சாமி. இப்போ நம்ம சிவனடியார் ஆயிட்டோம். இப்போ இந்த கடா வெட்ட சாமி போய் பார்க்கலாமா வேண்டாமா அப்படின்னு சந்தேகம் வருது. சோசிங்கீது பார்த்துன்னு வச்சுங்களேன், நீ குலதெய்வம் கும்பிடாதனால தான் உனக்கு துன்பம் வருதும்பார். இப்போ என்னடா பண்ணுறதுன்னு தெரியலையே, குலதெய்வத்தை கும்பிட்றணும்னு சொன்னா தான் போன் ஜோசி சொல்கிறாரு அப்படின்னு. நாம் அதெல்லாம் பயப்பட வேண்டியதெல்லாம் இல்லைங்க. இறைவனுக்கு ஆட்பட்டுட்டீங்கன்னா அந்த தெய்வம் உங்களை பார்த்து, தம்பி நீ தான் உருப்பிட்டுருக்கிற வந்ததுலையே நீ கிளம்பு போ அப்படின்னு ஒன்று விட்டுரும். இன்னும் பல பேர் தேற மாட்டேங்கிறான், இன்னும் கடாய் வெட்டிக்கிட்டே கிடக்கிறான், நீ யாரு தேர்ச்சி பெற்றுட்டியே தம்பி, நல்லா மகராசனா இரு அப்படின்னு அனுப்பிச்சு கொடுக்குமே ஒழிய, நீ என்கிட்டயே இருந்துட்டு எங்கூடவே இருந்துட்டு என்னை விட்டு போயிட்டில்ல, உன்னை சும்மா விட்டுடுனா நான் அப்படின்னு பண்ணுச்சுன்னா அது தெய்வம் அல்லங்க. இதுதான் உண்மை. இது நீங்கள் நூல்களை படிச்சிங்கன்னா தான் இந்த உண்மை புலப்படும். அதனால் நம்ம பெருதெய்வ வழிபாட்டுக்கு வந்துட்டோம்னா சிறு தெய்வ வழிபாட்டுக்குரிய தெய்வங்கள் நம்ம மேலே கோபித்து கொள்ளும், சாபம் வந்துடும், பழி வந்துடும் அப்படின்னு ஒருபோதும் பயப்படும். ஏன்னா நாம் இறைவனுக்கு ஆட்பட்டிருக்கிறோம். அந்த தெய்வங்களே இறைவனுக்கு ஆட்பட்ட தெய்வங்கள் தான் அவையெல்லாம். அதனால் அந்த தெய்வங்களை வணங்கியே ஆகணும். நீங்கள் வணங்கினா தப்பு இல்லை, போகிறோம், கடா வெட்டுறீங்களா வெட்டிக்குங்க, சாப்பிட்டுங்க. நான் ஒரு வணக்கத்தை போட்டுட்டு, அம்மா உன் உன்னால தான் இன்றைக்கி சிவபெருமானுக்கு நான் ஆட்பட்டிருக்கிறேன், வணக்கம் தாயே அப்படின்னு கும்பிட போட்டு போயிட்டே இருக்கலாம், தப்பே கிடையாது. ஆனால் இப்போ நாங்கள் போய் இவர்கிட்ட கேட்குற மாதிரி எல்லாத்தையுமே அவங்கேயும் போய் அந்த தெய்வத்தையும் போய் எனக்கு எப்படியா தயவு செய்து ஒரு கருவுக்குள்ளே போகாமல் என்னை காப்பாற்றி கொடுத்துடுமான்னு சொன்னீங்கன்னா, தம்பி பெரிய ஆள்கிட்ட கேட்கறதெல்லாம் எங்கிட்ட கேட்டுட்டு இருக்கிறியே, தயவு செய்து நீ அங்கேயே கேளுப்பா, இதை ஏன் எங்கிட்ட கேட்டுட்டு இருக்கிற, நீ சிவபெருமான்கிட்ட போய் கேளு அப்படி நம்ம என்ன பண்ணுவது, அங்கே தான் நடையும் நமக்கு அறிவை மடைமாற்றம் செய்து கொடுக்குமே ஒழிய அங்கே தான் கேட்கணுங்கிறதெல்லாம் நிச்சயமாக இல்லை. ஏன்னா ஆட்படுகிற வரைதான். ஆட்பட்டாச்சுன்னா பெருமானுக்கு ஆட்பட்ட பிறகு இன்னொரு தெய்வத்திட்ட போய் ஒரு விண்ணப்பத்தை வைக்கணுமா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக இல்லை. அதை பன்னிரு திருமுறைகளும் அதை எந்த இடத்துலையும் வலியுறுத்தணும்.
கேட்கணும்னா ஒரு இடம்தான். அது என் நான் யாருக்கு ஆட்பட்டு இருக்கிறேனோ அவரிடத்துல தான் கேட்கணும். பார்க்குற சாமிகிட்டலாம் கேட்டு வைக்கிறது, எந்த சாமியாவது ஒன்று இறங்கி வராதா என்ன அப்படின்னு வேண்டுவதல்லங்க சிவனடியார் என்பது. எனக்கு பெருமான் கொடுத்தா கொடுக்கட்டும், அவர் கொடுக்காதது எனக்கு தேவையில்லை. அதான் எதா இருந்தால் எனக்கு என்ன, எனக்கு தேவையில்லை, என் சாமி கொடுக்காது எனக்கு தேவையில்லை என்கிற நெஞ்சு உரம், அந்த வலிமை சிவனடியாருக்கு இன்றியமையாது. அந்த வலிமை இல்லாதவர்கள் சிவனடியாராக இருக்க முடியாது. இதுதான் அடிப்படை.